ஓம் சரவண பவ சண்முகா சரணம், முருகா சரணம். தீராத கடன், தீராத கடன்ல இருந்து வெளிவரணுமா? கடன் தொல்லையில ரொம்ப அவதிப்பட்டு வாழ்க்கையே வெறுத்து போய், முருகா இந்த கடன் தொல்லையில இருந்து எனக்கு ஒரு விடுவு காலமே இல்லையா? இப்படியே தான் என் வாழ்க்கை போகுமா? கடன் இல்லாம நான் ஒரு நாள் இருந்துட மாட்டேனா? வாங்குற சம்பளம் எல்லாம் கடனே போகுதே, இஎம்ஐயா போகுதே, கடன்ல இருந்து எப்போ எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும்? ஒரு கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க அதுக்கு மேல கடன் வாங்கி கடனை சேர்த்து வச்சிருக்கீங்களா? முருகர் இருக்க பயம். முருகருக்கு உகந்த நேரம்னு பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா எந்த கோயிலுமே சரி, முருகர் இருக்கிற கோயில்ல விசேஷமா இருக்கும். நம்ம எல்லாருக்கும் தெரியும், செவ்வாய்க்கிழமைன்றது முருகருக்கு உகந்த நாள். அந்த செவ்வாய்க்கிழமையில நம்ம முருகருக்கு முன்னாடி ஒரு சின்ன தட்டுல துவரம் பருப்பு, செவ்வரளி பூன்னு ஒண்ணு இருக்கும். அப்படி இல்லைன்னா சிவப்பு செம்பருத்தி. செவ்வரளி பூ நமக்கு எங்க கிடைக்கும்னா கோயிலுக்கு வெளியே பூ விற்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட நமக்கு செவ்வரளி பூ கிடைக்கும். அந்த துவரம் பருப்பு மேல செவ்வரளி பூ வச்சு சுக்கு ஒரு துண்டு எடுத்து அதுல வச்சு வழிபடணும். முழுமையா நம்பணும். இந்த பரிகாரத்தை நீங்க முழுமையா நம்பணும். முருகரை எப்படி நம்புறோமோ அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நம்புங்க. முருகர் முன்னாடி வச்சு ஒரு சந்தேகம், துளி சந்தேகமும் வேண்டவே வேண்டாம். நம்புங்க. நம்பிக்கைதான் வாழ்க்கை. இது நடக்குமா? துவரம் பருப்பு சுக்கு வச்சு நம்ம சாமி கும்பிடுறதுனால நம்மளோட கடன் தீருமா? அந்த மாதிரியான சந்தேகமே வேணாம். நம்ம வாழ்க்கையில நமக்கு வர பாதி கஷ்டங்கள் என்ன தெரியுமா? நம்பிக்கை இல்லை. என்னால முடியும், எனக்கு இது நடக்கும், நம்பிக்கை வைங்க. பாசிட்டிவ் எனர்ஜி தான் கடவுள். நமக்கு கிடைக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் கடவுள். அந்த பாசிட்டிவ் எனர்ஜி தான் முருகன். முருகன் முன்னாடி நின்று முழுமையா 100% கான்பிடென்டா நம்பிக்கையா அவர் முன்னாடி நின்று இந்த பரிகாரத்தை, அதாவது தட்டுல ஒரு துவரம் பருப்பு, கொஞ்சோண்டு துவரம் பருப்பு, செவ்வரளி பூ வச்சு சுக்கு வச்சு முருகர் முன்னாடி கை கூப்பி எந்த மந்திரமும் வேண்டாம், முருகா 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 என் வாழ்க்கையில இந்த கடன் பிரச்சனை எனக்கு 100% தீரணும், முழுமையா தீரணும், கடனே இல்லாம இருக்கணும், இந்த தீராத கடன்ல இருந்து விடுபட நீதான் எனக்கு உதவணும்னு அவன் முன்னாடி நம்பிக்கையோடு அவன் உனக்கு உதவுவான் அப்படின்ற நம்பிக்கையோடு கும்பிடுங்க. 1% சந்தேகப்படாதீங்க முருகனை. முருகனிடம் நம்பிக்கையா நிச்சயம் முருகன் செய்வான். கும்பிடுங்க. அந்த கடன் தீர்றதுக்கான பலத்தை உங்களுக்கு கொடுப்பான். அந்த கடன் தீர்றதுக்கான வழியை உங்களுக்கு அமைச்சு கொடுப்பான். கடனே இல்லாத வாழ்க்கைய அந்த முருகன் உனக்கு தருவான். நம்புங்க. நம்பி இந்த துவரம் பருப்பு, செவ்வரளிப்பூ, சுக்கு இந்த மூணத்தையும் கவனமா கேளுங்க. இந்த மூணும் ஒரு சின்ன தட்டுல வச்சு எப்பவும் போல செவ்வாய்க்கிழமை சாமி கும்பிடுங்க. கும்பிட்டு பாருங்க. வார வாரம் ஒரு மாதம் கடைபிடிங்க. கண்டிப்பா உங்களுக்கு கடன் தீரும். நிச்சயமா சொல்றேன். இந்த பதிவுக்கு கீழே நீங்களே கமெண்ட் பண்ணுவீங்க, என்னோட கடன் பிரச்சனை தீர்ந்தது. அந்த சரவண பவன் சண்முகன் உங்களை கடன் பிரச்சனை இல்லாம வச்சுப்பான். இத மாதிரி நம்பிக்கையோட முருகனை கும்பிடுங்க. இத மாதிரி வாழ்க்கையில நமக்கு இருக்க பல பிரச்சனைக்கு அதுக்கு எப்படி வழிபடணும், எப்படி வணங்கணும் அப்படின்ற ஒவ்வொரு முறைகளும் இந்த பக்தி முருகன் யூடியூப் சேனல்ல நான் பதிவிடுவேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட நண்பர்கள் யாராவது கடன் பிரச்சனையில இருக்காங்களா அவங்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. ஓம் சரவண பவ சண்முகா சரணம்.